அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக எங்களுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தற்பொழுது நாளை முதல், அதாவது மே ஒன்று முதல் ஏடிஎம்மில் பணம் எடுத்தால் ஒவ்வொரு முறையும் தலா இருபத்தி மூன்று ரூபாய் பிடித்தம் செய்யப்படும் என்று ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. இது மிகவும் ஏழை எளிய மக்களை பாதிக்கும் மற்றும் சிறு வியாபாரிகள், விவசாயிகள் போன்றவர்களை மிகவும் பாதிக்கும். ஆர்எஸ்எஸ் பாரதிய ஜனதா தலைமையிலான அரசு முதலில் வங்கி கணக்கு துவங்குங்கள் என்று கூறினார்கள். பிறகு டிஜிட்டல் பண பண பரிவர்த்தனை என்றார்கள். தற்பொழுது ஏடிஎம்மில் பணம் எடுத்தால் ஒவ்வொரு முறையும் இருபத்தி மூன்று ரூபாய் பிடித்தம் செய்யப்படும் என்று பாரதிய ஜனதா தலைமையிலான அரசு ரிசர்வ் வங்கி மூலம் தெரிவித்துள்ளது. இது ஏழை எளிய மக்களையும் விவசாயிகளையும் சிறு வியாபாரிகளையும் பாதிக்கும் என்பதை தெரிந்தும் இதுபோன்று செயல்படுகின்ற இந்த அரசு, மக்களை வஞ்சிக்கும் ஆர்எஸ்எஸ் தலைமையிலான பாரதிய ஜனதா அரசு இதுபோன்று தொடர்ந்து ஏழை எளிய மக்களை பாதிக்கின்ற செயலில் ஈடுபட்டு வருகின்றது. இது மக்கள் அனைவரும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று மட்டும் நினைக்காதீர்கள். காலத்திற்கேற்ப உங்களுடைய ஆட்சிகள் மக்கள் மூலம் அகற்றுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, வங்கிகளில் மினிமம் பேலன்ஸ் இல்லை என்றால் அதற்கு பிடித்தம் செய்கிறார்கள். மாதாந்திர கட்டணம் என்று அதற்கும் பிடித்தம் செய்கிறார்கள். எஸ்எம்எஸ் கட்டணம் என்று அதற்கும் பிடித்தம் செய்கிறார்கள். மக்களை இது போன்ற சுரண்டும் ஆர்எஸ்எஸ் தலைமையிலான பாரதிய ஜனதா அரசை அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக மிகவும் வன்மையாக கண்டிப்பதோடு மட்டுமல்லாமல், வருகின்ற காலங்களில் மக்கள் தகுந்த பாடங்களை உங்களுக்கு புகட்டுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.